தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். நற்படிப்புக்கு தேவதாயிடம் ஜெபம். உலகத்தின் நித்திய ஒளியும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசுநாதரை பெற்றெடுத்த மகா பரிசுத்த கன்னிகையே! அறிவீனமும் அந்தகாரமும் நிறைந்த மனதில் உமது பரிசுத்த மன்றாட்டினால் அறிவிலும் பக்தியிலும் ஆச்சரியத்துக்குரிய அபிவிருத்தியை அநேக முறை கொடுத்தருளிய தேவ ஞானத்தின் தாயே! அடியேன் தேவரீரை என்னை ஆதரிப்பவராகவும் என் படிப்புக்கு பாதுகாவலராகவும் தெரிந்து கொள்கிறேன். ஓ பாக்கியம் பெற்ற ஆண்டவளே! நற்படிப்புக்கு பாதுகாவலரே! உமது மன்றாட்டுகளை கேட்டு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு பூரண வெளிச்சத்தையும் பலத்தையும் விவேகத்தையும் தாழ்ச்சியையும் தந்தருள்வாராக. எனக்கு நேர்மையான மனதையும் போதுமான புத்தி, ஞாபகம், வல்லமைகளையும் அளித்து முக்கியமாய் நான் அனைத்திலும் தேவ ஞானத்தின் திருவுளப்படி நடப்பதற்கு வேண்டிய மன இருதய கீழ்ப்படிதலையும் கொடுத்தருள்வீராக. என் நல்ல தாயே! அகங்காரம், தற்பெருமை, வீண் வினோத பிரியம், யோசனையற்றத்தனம் இவைகளினின்று என்னை காப்பாற்றும். என் விசுவாசத்தையாவது ஆத்ம சமாதானத்தையாவது குறைக்கக்கூடிய எந்த காரியத்தினின்றும் என்னை பாதுகாத்தருளும். ஓ மரியாயே! நான் உமது பாதுகாவலின் உதவியால் தாயாகிய பரிசுத்த திருச்சபையின் போதனைக்கும் நடத்துதலுக்கும் எப்போதும் கீழ்ப்படிந்து சத்திய நெறியிலும் புண்ணிய வழியிலும் தவறாமல் தைரியத்தோடும் விடாமுயற்சியோடும் நடந்து கடைசியாய் உமது திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துநாதரை அறிந்து சிநேகித்து எக்காலமும் அடைந்து சுகிக்கும்படி கிருபை செய்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க! ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். விண்ணக தந்தையின் அருளும் ஆண்டவர் இயேசுவின் அன்பும் தூய ஆவியின் துணையும் நம்மோடு என்றும் இருப்பதாக. ஆமேன்.